ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நீ நான் காதல் இன்றைக்கான எபிசோடு என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அபி வீட்டில் எல்லாரும் டிஸ்கஸ் பண்ணிகிட்ருக்காங்க. தையல் கடைக்கு நல்ல தையல் தைக்கிறதுக்கு ஆள் வேணும், தையல் மிஷின் வேணும், எதுவுமே இல்லாமல் நீ எப்படி அபி தைக்க போகிற அப்படின்னு அவங்க அப்பா புலம்பிட்டு இருக்காங்க. பாய் இருந்துட்டு சொல்லிடுறாங்க, நீ ஏம்மா கவலைப்படுற, எனக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க, என் பக்கத்து வீட்டிலேயே ரெண்டு மூணு பொண்ணுங்க தையல் துணியே வரலன்னு சொல்லி புலம்பிட்டு இருக்காங்க, அவங்கள வர வச்சிடறேன், பத்து மிஷின் வாடகைக்கு எடுத்துருவோம், தச்சிருவோம், கலக்கிடுவோம் அப்படிங்கிறாங்க. ரொம்ப சந்தோஷம் பாய் அப்படிங்கிறாங்க. நீ வந்து காஜா எடுக்க நான் ரெடி பண்ணுறேன் அப்படின்னு அனு சொல்கிறாங்க. நான் வந்து வெட்டுறேன் வைக்கிறேன், நான் வந்து டீ காப்பி கொடுக்குறேன், நான் அயன் பண்ணுறேன் அப்படின்னு வீட்டில் இருக்கவங்க எல்லாரும் தோள் கொடுக்குறாங்க அபிக்கா வண்டி. அதுக்கப்புறம் வேகமாக இங்கே வர்றாங்க. பாட்டிக்கிட்ட வந்து பாட்டின்னு கட்டி பிடிச்சி முத்தம் கொடுக்குறாங்க. எனக்கு பெரிய ஆர்டர் கிடச்சிருக்கு பாட்டி, ஒரு வாரம் எனக்கு லீவு கொடுங்க பாட்டி அப்படிங்கிறாங்க. ஏம்மா லீவெல்லாம் கேட்குற, அது உன்னோட கடை, நீ போய் தைரியமாக தாராளமாக பண்ணிட்டு வா. ஆனால் ஏன் உங்கள் வீட்டில் வச்சு பண்ணுறேன்னு தான் தெரியலை, நம்ம ஆஃபீஸில் வச்சு பண்ணலாமே, நம்ம ஃபேக்ட்ரியில் வச்சு பண்ணலாமே அப்படிங்கிறாங்க. நான் யாரோட தயவும் இல்லாமல் நானே சொந்தமாக பண்ணணும்னு இருக்கேன் பாட்டி அப்படின்னு ராகவை பார்த்து பேசுகிறாங்க. அங்கே வர்றாங்க அஞ்சலி, அவங்க சுந்தரி வராங்க. சுந்தரி வந்துட்டு அப்படியே நின்றுட்டு இருக்காங்க. இவளுக்கு பாரு வந்த வாழ்க்கையை, இவளை நம்பி எவன் ஆர்டர் கொடுத்தது அப்படின்னு புலம்பிட்டு இருக்காங்க. நீ ஏம்மா தனியாக பண்ணணும்னு நினைக்கிற, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது பாட்டி அப்படின்னு சொன்ன உடனே ஐயோ நம்மளை மாட்டி விட்டுருவாளோ அப்படின்னு நினச்சி பயப்படுறாங்க சுந்தரி. இல்லை டென்ஷன் பார்ட்டி, என்ன என்னால் ஜெயிக்க முடியாதுன்னு சொன்னார் இல்லையா அப்படின்னு சொல்கிறாங்க அபி. உடனே இதுதான் சாக்குன்னு சொல்லிட்டு, ஏய் இந்த மாதிரி உன்னை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்ல, இல்லை இல்லை சாரி மன்னிச்சுக்கோங்க, எப்போவுமே அவர் சிடு சிடுன்னு இருக்காரா, அதனால தான் டென்ஷன் பார்ட்டின்னு சொல்லிட்டேன், இனிமேல் சொல்ல மாட்டேன் பாட்டி, என்னை ஆசீர்வாதிங்க பாட்டி அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து ஆசீர்வாதம் வாங்கிட்டு கிளம்புறாங்க. கிளம்பும்போது அப்படியே லுக்கு விட்றாங்க பாருங்கள் ஆகாஷ் அம்மாவை பார்த்து, நான் பாரு ஜெயிச்சு காட்டுறேன் அப்படிங்கிற மாதிரி வீட்டை விட்டு வெளில போகிறாங்க. அவர் ஆக்க ராகவ் என்ன பண்ணுறாங்க, சரி பாட்டி நான் கிளம்புறேன்ட்டு அவரும் கிளம்புறாங்க. அவர் கேட்டுக்கிட்டு வெளியில் போகிறாரு. பார்த்தீங்கன்னா ஹலோ பாஸ் அப்படின்னு சொல்லி இந்த பம்பளுக்கிறது இருக்கே அபிகிட்ட செம்ம சீன் சொல்லலாம். அப்படியே நிற்கிறாங்க. என்னன்ட்டு டக்குன்னு அப்படியே நெளிஞ்சு நெளிஞ்சு ரஜினிகாந்த் ஒரு படத்தில் வருவாங்க அந்த மாதிரி அவ கிட்டக்க வர்றாங்க. என்ன பாஸ் பயம் வந்துருச்சா? எனக்கு என்ன பயம், நான் இந்த மாதிரி உங்களை விட ஜெயிச்சு முன்னுக்கு வர போகிறேன்னு தான். அப்படியா, சரி சரி நான் பயந்துக்கிறேன் அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் நீ ஜெயிச்சு முத முன்னுக்கு வா, ஒரு வாரத்துக்கு நீ இந்த பக்கத்து வராமல் இரு, அதுவே எனக்கு நிம்மதி அப்படிங்கிறாங்க. நான் ஜெயிச்சு காமிப்பேன் பாஸ், நீங்கள் பார்க்கத்தான் போகிறீங்க, அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது தயவு வேணும்னா என்கிட்ட கேளுங்க, நான் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன் அப்படிங்கிறாங்க. நீ முத கிளம்பு இடத்த விடு அப்படிங்கிறாங்க. அப்படியே மிடுக்கா தோரணமாக நடைய கட்டிட்டு அப்படியே பைக்கில் ஏறி உட்காந்துட்டு அந்த ஸ்டார்ட் பண்ணிட்டு போகிற அழகு இருக்கே, செம்ம தூள்னு சொல்லலாங்க. ராகவ் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு நொந்துக்கிறாங்க. அடி போடி சிரிக்கி, உனக்கு ஆர்டர் கொடுத்ததே நான் தாண்டி அப்படிங்கிற மாதிரி. அடுத்து பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டில் எல்லாருமே வேலை தடபடல் நடந்துட்டுருக்காங்க. எல்லோரும் தைக்கிறாங்க, சட சட சடன்னு வேலை நடக்குது. வீட்டில் எல்லாருமே வேலை பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் எல்லோரும் வேலை முடிஞ்சு போயிடுறாங்க. அபி மட்டும் ஒரு மணி ரெண்டு மணி விடியலை வரைக்கும் தச்சுக்கிட்டே இருக்காங்க, தச்சுக்கிட்டே இருக்காங்க, தச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன் அபி இப்படி தைக்கிற, இன்னும் மூணு த சட்டை தான் தச்சு முடிச்சிடுறேன், பாக்ஸ் முடிஞ்சிடும், இருபது பாக்ஸ் அப்படி இப்படிங்கிறாங்க. உடனே அவங்க அத்தை இருந்துட்டு, பரவாயில்லையே இன்றைக்கி இருபது முடியுதே, இன்னும் சீக்கிரம் பார்த்தா சீக்கிரத்தில் முடிஞ்சிடும் போல இருக்கே அண்ணி, க கண்ணு வைக்காதீங்க அண்ணி அப்படின்னு உடனே அபி அம்மா சொல்கிறாங்க.
ஆமாடி, உன் பிள்ளைங்க ஜெயிச்சு வந்தால் சந்தோஷப்படுறது உன்னோட நான் தான், நான் தான் கண்ணு வைக்க போகிறேன்னா ஆடி போடி போக்கத்தால அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் அபி எந்திரிம்மா, கொஞ்சமாக தூங்குமா அப்படிங்கிறாங்க எல்லாரும். இல்லை எனக்கு நான் இன்னும் மூணு சட்டை தைக்கணுங்களே அப்படியே மயங்கி விழுந்துடுறாங்க அபி. என்ன அபி இப்படி பண்ணிட்டேன்னு சொல்லி அப்படியே ரெஸ்ட் எடுக்க வைக்கிறாங்க. எல்லாரும் தூங்க போகிறாங்க. அப்படியே அபி அம்மாவும் அப்பாவும் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னங்க ஏங்க ஒரு மாதிரியா உளத்திட்டே இருக்கீங்க, தூங்கலையா? இல்லைம்மா எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது, நம்ம நின்று நடத்தணும், நம்ம அபி பாரு எவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கா அப்படிங்கல. அபி அதை கேட்டுகிட்டே இருக்காங்க, கண்ணு கலங்குறாங்க. எல்லாரும் சொன்னாங்க சிவராமனுக்கு ஆம்பளை பிள்ளை இல்லை, அது இருந்திருந்தா அவன் கஷ்டம்லாம் போயிருக்கும்ட்டு. ஆனால் இப்போ சொல்கிறேன், நம்ம அபி வந்து ஆயிரம் ஆம்பளை பிள்ளைங்க சமம், நமக்காக எவ்வளோ பாடுபட்டு பா பாடுபடுறா பார்த்தியா அப்படிங்கிறாங்க. நம்ம அபி நல்லா இருக்கணும், அவளுக்கு நினச்சதெல்லாம் நடக்கணும், நல்ல வாழ்க்கை அமையணும், முருகா நீ தான் எங்களை காப்பாற்றணும், என் அபியை நல்லபடியாக வச்சுக்கணும்னு வேண்டுறாங்க. அபி அப்படியே கண்ணு கலங்கிட்டு இருக்காங்க. அடுத்து மறுநாள் தையல் நடந்துட்டுருக்கு. மூணாவது நாள் தைச்சிட்டு இருக்காங்க. ஆகாஷ்னால அங்கே இருக்க முடியலை. அனு ஃபோனே எடுக்காமல் இருக்காமல் ஓயாமல் அடிச்சுட்டே இருக்காங்க. கடைசியாக அனு எடுத்து பேசுகிறாங்க. என்ன அனு நீங்கள் என் கூட பேசவே மாட்டேங்கிறீங்க, மூணு நாளாச்சு நான் உங்கள் கூட பேசி, இந்த அளவுக்குலாம் ஓவராலாம் பிஸியாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இல்லைங்க இல்லை ஆகாஷ், இங்கே வீட்டில் எல்லாரும் தைச்சிட்ருக்காங்க, அபி பாவம் கண்ணு முழிச்சு தைச்சிட்ருக்கா, அவளுக்கு நான் துணை இல்லாமல் உங்ககிட்ட பேசிக்கிட்டு இருந்தால் நல்லா இருக்காதுல்ல. ஆமாம்ல அப்படின்னுட்டு ஏன் இப்படி அபி பிடிவாதம் பண்ணுறாங்க, நம்ம ஃபேக்ட்ரியில் வச்சு தைக்கலாமே அப்படிங்கிறாங்க. அவள் என்னமோ தெரிலங்க, சரி விடுங்க, இப்போ என்ன அபி கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்களா, என்ன பண்ணுறாங்க, தச்சுக்கிட்டு தான் இருக்கா, எல்லாரும் வீட்டுக்கு போயிட்டாங்க, அவள் மட்டும் தச்சுக்கிட்டே இருக்கா, நான் என்ன பண்ணட்டும் அப்படிங்கிறாங்க. சரி பாவம் இல்லை அப்படிங்கிறாங்க. ராகவ் பக்கத்தில் ஃபோன் நோண்டிகிட்டே இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா ஏதாவது லந்து கொடுப்பாருன்னு பார்த்தோம், ஆனால் கொடுக்கல. அனு சொல்கிறாங்க எனக்கு வேலை இருக்குது வச்சிருங்க அப்படிங்கிறாங்க. இல்லை அனு அனு அப்படிங்கிற ஃபோனை டப்புன்னு கட் பண்ணிடுறாங்க. ஆகாஷ் ச்சே இப்படி வச்சுட்டாளே அப்படின்னு வந்துக்கிறாங்க. இங்கே வேலை நல்லபடியாக சரூராக ஓடிட்டுருக்கு. இதோட முடிச்சிருக்காங்க. பார்த்தீங்கன்னா நாளைன்னு போடுறாங்க. அபி காப்பி கொண்டு வராங்க. ராகவ் மேலே அப்படியே கொட்டி விட்டுருது. அவர் போட்டிருக்க அப்படியே லைட் கலர் பச்சை சட்டையில் அப்படியே பட்டுருது. பட்டோன்னு பயங்கரமாக திட்டுறாரு. உடனே அபி இருந்துட்டு என்னமாவது செம்மையாக திட்டுவாங்கன்னு பார்த்தா, சாரிங்க சாரிங்க சாரி, என்னை மன்னிச்சுக்கோங்க, நீங்கள் ஏதாவது கத்தி கலாட்டா பண்ணி என்னை திரும்பி ம பயங்கரமாக திட்டிடாதீங்க, இந்தாங்க அதுக்கு பதில் வேணால் நீங்கள் வேணால் என் முகத்தில் இந்த காப்பியை ஊற்றிக்கங்கன்னு சொல்லி காப்பி டம்ளரை ராகவ் கையில் கொடுத்துட்டு அப்படியே கண்ணை மூடிக்கிறாங்க. அந்த காப்பியை வாங்கிட்டு ராகவ் காப்பியை பார்க்குறாரு, அபியை பார்க்குறாங்க, அபியை பார்க்குறாங்க, காப்பியை பார்க்குறாங்க. அதோட முடிச்சிருக்காங்க. கண்டிப்பாக ராகவ் காப்பியை அபி மூஞ்சியில் ஊற்ற மாட்டாங்க தானே ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அபி மேலே இறக்கப்பட்டு தான் இந்த டீலே கொடுத்துருக்காங்க. ஏன்னா ஆகாஷ்க்காண்டி அவர் எதையும் தாங்குவார் இல்லையா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பார்க்கலாம் என்ன நடக்குது நாளைக்கு. உங்கள் பொண்ணான கையால் ஒரு லைக்கை போட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Thank you friends.